BLUEPIX நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக நம்மளோட சீனியர் ஜேர்னலிஸ்ட் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
அப்புறம் தமிழக அரசியல்ல என்ன இருக்கு இப்போ ஸ்பெஷலான எக்ஸ்க்ளூசிவ் தகவல் சொல்லுங்களேன்.
தமிழக அரசு துரிதமாக வேலை பார்த்துட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. என்னென்னா, செக்ரட்டரியேட்டில் வந்து தேர்தல் காலம், அவங்களுக்கெல்லாம் வந்து தேர்தலில் வந்து நெறிமுறைகள் வந்து தேர்தல் நன்னடத்தைகள்லாம் வந்து இன்னும் விலக்கி கொள்ளலை. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம், ஓய்வு கூட எடுத்துக்கலாம். முழு நேரமும் வந்து அரசு பணிகளை கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லா அரசு அதிகாரிகளும், குறிப்பாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் செக்ரட்டரி லெவலில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆய்வுக் கூட்டங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்குன்னாங்க. இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பார்க்க வேண்டியதாக தலைமைச் செயலகத்துக்கு போனப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே உட்கார வச்சிட்டாரு. இவ்வளோ நேரம் உட்கார வைக்க மாட்டார் அப்படின்னு பார்த்தா, அவன் ஒவ்வொரு அதிகாரியாக ஃபைலை தூக்கிட்டு வந்துட்டு வந்துட்டு அவர் ரூமுக்கு போயிட்டு திரும்பி வராங்க. அவன்கிட்ட அங்கே இருக்க உதவியாளர் கேட்டேன், என்னங்க இவ்வளோ மீட்டிங் இருக்குது, சாரை முந்தானத்தை நான் பார்க்கும்போது அவர் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன்னு தான் சொன்னார் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நேற்று வந்து கொடைக்கானல்லேருந்து சிஎம்கிட்டருந்து ஒரு உத்தரவு வந்துருச்சு, அதே மாதிரி அடுத்த வாரம், அதாவது ஜூன் அடுத்த மாதம் வந்து ஜூன் இரண்டாவது வாரத்தில் வந்து சட்டசபை மீண்டும் கூடுது. ஏற்கனவே மானிய கோரிக்கை நிதி அறிக்கை தாக்கல் செஞ்சு மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள்லாம் ஒத்தி வச்சாங்க. அதனால் இப்போ ஜூன் இரண்டாவது வாரத்தில் வந்து மீண்டும் அசம்பிளி கூட போகுது. அப்போ வந்து மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து துறை ரீதியாக எல்லா குறிப்புகளும்,
அதற்கான வேலைகளை தீவிரமாக போயிட்டு இருக்கு.
ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள் எந்த அளவுக்கு செயல்படுத்தியிருக்கோம், எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க, இன்னும் இப்போ அண்மையில் கடந்த கூட்டத்தில் அறிவித்த புதிய திட்டங்களுக்கான செயல் வடிவம், எவ்வளோ நிதி வேணும் அப்படின்னு பல்வேறு குறிப்புகள்லாம் வந்து மாவட்ட அளவில் இருக்கிற அதிகாரிகள்கிட்டலாம் தான் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அல்லது இமெயில் மூலமாக எல்லா தகவல்களையும் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதேமாதிரி முதலமைச்சர் வந்து கொடைக்கானலில் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காரு, இங்கே வந்து மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசு வந்து தலைமைச் செயலாளர்லேருந்து துறை செயலாளர் வரைக்கும், அதே மாதிரி காவல்துறையில் டிஜிபியிலேருந்து மாவட்டங்களில் இருக்க எல்லா எஸ்பி, அதே மாதிரி டிஐஜி, ஐஜி எல்லாமே வந்து அடுத்த தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு தமிழக அரசு தொடர்ந்து இயங்குவதற்கான எல்லா பணிகளையும் ஆயத்த பணிகளையும் இப்போ மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க.
கலெக்டர். ஸோ முதல்வர் வந்து கொடைக்கானல் போனாலும் பிஸி ஷெடியூலில் அங்கேருந்து செக்ரட்டரி ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறாரு.
இன்றைக்கி வந்து எளிது தானேங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் நிர்வாக பணியை பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இணையதளம் மூலமாக வாட்ஸ்அப் காலு, அதே மாதிரி வந்து ஸ்கைப், எப்படினாலும் நீங்கள் பார்க்கலாம். கோப்புகள் தானே, என்ன திட்டம், அதாவது முதலமைச்சருக்கு வந்து நான் ஒரு ஃபைல் போகுதுன்னா ஒரு 5-6 பாயிண்ட் தான் போகும். முக்கியமான அந்த ஒட்டுமொத்த ஃபைல் அது 50 பக்கமாக இருந்தால் கூட ஒரு 5-6 வரி தான் எழுதுவாங்க. அது வந்து ஏற்கனவே முதல்வர் டிஸ்கஸ் பண்ண விஷயமா தானே இருக்கும்.
ஓகே, இப்போ அடுத்த விஷயம், செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா, அது ஒரு மாதிரியான டிபேட்ல போயிட்டு இருக்கு. கொடநாடு வழக்கு என்ன ஆச்சு?
கொடநாடு வழக்கு வந்து பரவலாக என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, முடிவெடுக்க வந்து தமிழக அரசு ஏதாவது யோசிக்குதா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தமிழக அரசு முன்னோக்கி தான் அந்த கேள்வி போயிருக்கு. என்ன காரணம்னா, கொடநாடு வழக்கு வந்து எல்லா விசாரணைகளும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லா குற்றவாளிகளையும் விசாரிச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு முன்பாக மீண்டும் வந்து புதுசாக ஒரு 2-3 பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணை வந்து இது காலம் தாழ்த்தும் செயல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா குற்றவாளிகளுடைய விசாரணைகள் எல்லாம் முடிஞ்சு போய் நீங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தில் விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வர வேண்டிய காலத்தில் திரும்ப திரும்ப வந்து வழக்கு வந்து இழுத்தடிக்கிற மாதிரி தான் சில செயல்கள் நடக்கு. தமிழக அரசு நினைச்சா கொடநாடு வழக்கை வந்து விரைவாக நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து நீதிமன்ற துறையிலிருந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் அரசியல் பின்னணி இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்குன்னு தமிழக அரசு நினைச்சா மிகப்பெரிய தமிழகத்தில் அரசியல் கட்சிகளிடம் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. ஆனால் அரசு வந்து இதில் மௌனம் காப்பது வந்து நடுநிலையாளர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா? அந்த வழக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் அவர் தலை மேல தொங்குற கத்தி தானே.
அப்படிதான் வந்து பொதுத்தளங்களில் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் அரசியல் விரோதத்தில் நீங்கள் ஓபிஎஸ் சொல்கிறது, டிடிவி தினகரன் சொல்கிறது, அதாவது எடப்பாடிக்கு எதிரான தலைவர்கள் சொல்கிறத பற்றி நம்ம எடுத்துக்க வேணாம். ஆனால் நீதித்துறை சார்ந்தவர்களை நீங்கள் ஏன் எடப்பாடியாரை விசாரிக்கவே இல்லை? ஏன்னா சசிகலாவை விசாரிச்சிட்டிங்க. அடுத்து வந்து அவர் அப்போ வந்து சிஎம் அவர் தான். கொடநாடு கொலை வழக்கு நிகழ்வுகள் நடக்கும்போது அவர் தான் முதலமைச்சர், காவல்துறைக்கும் அவர் தான் தலைவர், உள்துறையினுடைய பொறுப்பு அவர் தான்.
அன்னைக்கு அதிகாரி ஐஜியா இருந்த சுதாகர் தான் இன்னைக்கு சிட்டியில வந்து அடிஷனல் கமிஷனர் டிராஃபிக்ல இருக்காரு.
அவர் தான் சசிகலாவை விசாரிச்சார்.
விசாரிச்சார் அவரு.
விசாரிச்சு அறிக்கை கொடுத்துட்டாங்க.
அப்ப அந்த விசாரணை எப்படி கரெக்டா போச்சா?
என்னன்னா அவங்க சசிகலாவோட அவர் 1 to 1 தான் விசாரணை நடத்தியிருக்காரு. சசிகலா உண்மையை சொன்னதாக சொல்கிறாங்க. ஏன்னா சசிகலாவை வந்து அந்த வழக்கில் சம்மந்தப்படுத்துறதுக்கு சில முயற்சிகள் நடந்துச்சு. ஆனால் வந்து அப்போ வந்து அவங்க நீதிமன்றம் இதில் பெங்களூர் சிறையில் இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து தினகரனுக்கும் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி எடப்பாடி மேலும் அவங்களுக்கு அதீத கோபம் இருக்குது. ஸோ அதனால் என்ன நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சசிகலா வந்து சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க, அதை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு தான் இருக்குது. அப்படின்னா எங்கே சுற்றி சுற்றி வருதுன்னா இது எடப்பாடிகிட்ட தான் போய் நிற்குது. ஏன்னா இந்த வழக்கு பற்றி வந்து திமுக ஆட்சியினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசும்போதே நீங்கள் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், சட்டசபையோட முதல் கூட்டத்தொடரிலே இந்த வழக்கில் என்ன சிக்க வைக்க தமிழக அரசு முயற்சி செய்துன்னு எடப்பாடியார் வந்து சட்டப்பேரவையில் வந்து முழக்கங்கள் எழுப்பி பிரச்சனை பண்ணார். மீண்டும் அத்தனை எம்எல்ஏக்களும் வெளியே வந்து மறியல் பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, கண்டிப்பா.
அதனால் வந்து எடப்பாடியார் வந்து தானா முன் வந்து இது வந்து என்ன குறி வைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பின்னால்
இல்ல, திமுக அரசு தன்னுடைய தேர்தல் பிரச்சார நேரத்துல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா அவர்களின் மர்ம மரணம் குறித்தும் இந்த கொடநாடு விஷயம் வந்து நாங்க உண்மைத்தன்மை வெளியிடப்படும், முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் சரியான ஒரு தகவலை தான் சொல்கிறீங்க. திமுக தேர்தல்
ஏன்னா அதை இப்ப மறந்துட்டாங்களா இல்லை ஏன் அது அப்படியே அப்படியே மற்ற கேஸ் எல்லாம் பத்தி பேசுறாங்க?
இல்லை இல்லை
இப்ப புலனாய்வு புலிகள் வந்து பல கேஸை பத்தி எல்லாம் பேசுதுங்க, இதை பேச மாட்டேங்குதுங்களே.
அதான் என்னென்னா, திமுக தேர்தல் அறிக்கையில் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 500 600 வாக்குறுதிகள். அதில் அவரே சொல்கிறாரு, நாங்கள் 70% 80%. ஆனால் அதிமுகவுக்கு எதிராக அவர் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. என்னென்னா, இதே மாதிரி லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை சிக்கின அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடர்ந்து நாங்கள் சிறையில் அடைப்போம்னு சொன்னார். அதை இது வரைக்கும் ஒரு முன்னாள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களோட கைது செய்யலை. அதே மாதிரி வந்து கொடநாடு கொலை வழக்கில் குற்றவாளிகள் இன்னும் தண்டிக்கப்படலை. அதே மாதிரி வந்து ஜெயலலிதா மரணமும் வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா,
அதுல வந்து முக்கியமா வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து உண்ணாவிரதெல்லாம் இருந்து ஒரு ஸ்டண்ட் அடிச்சதுல ரஜினிகாந்த் அன்னைக்கு பிரஸ் மீட் வச்ச ரேஞ்சுக்கு மொத்த சென்னையை தமிழ்நாடு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு லைவ் போச்சு.
அதாங்க சாதாரண மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிற இந்த
ஆனா இன்னைக்கு டிடிவியோட சேர்ந்துட்டாரு, அது தனி வரலாறா போச்சு,
அல்ல, அதான் அவங்க எல்லாம் நாடகம் ஆடுறாங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஆனால் என்னன்னா, மக்கள் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆட்சிகள் மாறுதே தவிர ஆனால் உண்மையான குற்றவாளிகள், அதுவும் குறிப்பாக அரசியல்வாதிகள் வந்து துணிந்து தவறு செய்கிறோம். இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்டை ஒப்பந்தம், பொன்முடி ஒன்று சொன்னார், நாங்களும் கொஞ்சம் தாங்க சம்பாரித்தோம், சில நூறு கோடி ரூபாய் தாங்க சம்பாரிச்சோன்னு வந்து ரங்கராஜ் பாண்டேக்கு கொடுத்த பேட்டியில் அவரே சொன்னார், அவரே ஒத்துக்கிறார். அதாவது நாங்கள் வந்து அரசு ஒப்பந்தத்தில் கமிஷன், ஆமாம், அதிமுக அமைச்சர்கள் பலாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு பொன்முடி அமைச்சர் அப்ப, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால பேட்டி கொடுத்த போதே சொல்லிட்டாரு.
சின்ன லைட்டா தான் சாப்பிட்டோம்.
இதெல்லாம் என்னங்க, நாம் சொல்றது வேணாம், மக்கள் பார்க்க தானேங்க செய்கிறாங்க. கிராமப்புறங்களில் இருக்க மக்கள், எப்ப நீ தானப்பா சொன்னா அதிமுக அமைச்சர்கள் பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுட்டாங்கன்னு, அவங்கள ஏன் பிடிச்சி உள்ள போட மாட்டேன்றீங்க? அவங்க ஊழல் செஞ்ச பணத்துலேருந்து நீங்கள் ஏதாவது பணம் வாங்கிட்டீங்களா?
ம்
அவங்கள கைது பண்ணாமல் இருக்கிறதுக்கும் அவங்க மேலே வழக்கு. இது வந்து சாதாரண மக்கள். நீங்கள் டீ கடையிலலாம் உட்காந்து முதல்லாம் பேசுவாங்க. நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா பொழுது போகாமல் இல்லை அவன் வேலையை செஞ்சுட்டு டீ கடையில் வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பான்.
ம் ஆமா.
என்னையா ஸ்டாலின் அவ்வளோ வீராசமாக பேசினாரு, ஒருத்தனை பிடிச்சி உள்ள போடல. ஏன்னா அவனுக்கு தெரியுமில்ல.
இல்ல அதுதான் ஃபேக்ட். இல்ல ஏன் வந்து தயக்கம் இது வந்து? ஏன்னா எடப்பாடி வந்து 1 to 1 வரையான்னு கேட்கிறாரு, இவரு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்ல போன மாதிரி இருக்குல்ல.
சாஃப்ட் கார்னர் சாஃப்ட் கார்னரில் கண்டுக்கவே இல்லை.
அதாவது அதிமுக வந்து நல்லாட்சி கொடுத்ததுன்னு தான் இவர் சொல்ற மாதிரி இருக்கு. அறப்போர் இயக்கம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க அவங்க எல்லா வழக்கிலும். இன்னும் சொல்ல போனா நாமக்கல், திருச்செங்கோடு,
ஏன்னா குறிப்பா அந்த கொடநாடு வழக்கை நான் கேட்டுட்டே இருக்கேன்னா, சினிமா படங்கள் ஹாலிவுட் படங்களை மிஞ்சுற அளவுக்கு ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி டிரைவரோட மரணங்கள், மர்ம மரணங்கள், ஒரு அங்கிருந்த முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் காணா போனது, பென்டிரைவ் காணா போனது, ஹார்ட் டிஸ்க் காணா போனது, அந்த கேஸை வந்து ஏன் அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க?
நீங்க கொடநாடு வழக்கை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்ல, அப்படியே செந்தில் பாலாஜிக்கு வருவோம், சீனை மாத்துவோம்.
ஓகே, சீன் நம்பர் 2.
செந்தில் பாலாஜி, ஆமா, செந்தில் பாலாஜி இதுல இருக்காரு, சிறையில இருக்காரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அவர் என்ன இந்த மாதிரி அரசு போக்குவரத்து கழகத்துல நடத்தினார், ஓட்டுநர், திருப்பியும் கொடுத்துட்டாரு, ஒத்துக்கிட்டாரு, சென்னை உயர்நீதிமன்றமும் ஒத்துக்கிச்சு.
அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாரு.
அதெல்லாம் நம்ம சட்ட சிக்கல் உள்ள விஷயம், அதெல்லாம் போவேணாம், பொதுப்படையா பேசுவோம்.
ம்
அவர் தப்பு செஞ்சிருக்காரு, கேஸை நடத்தி அவருக்கு என்ன தண்டனைன்னு சொல்லி உள்ள பிடிச்சி போடுங்கய்யா. அவருக்கு வந்து ஜாமீனாவது கொடுக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன், நீ வழக்கு நடத்தலை, வழக்கை இழுத்துக்கிட்டே இருக்கிற. இது வந்து எப்படி தமிழக அரசு மேல நம்ம இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறோமோ அதே மாதிரி மத்திய அரசாங்கமும் காமெடி பண்ணுது.
ஆமா.
உனக்கு நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் குற்றம் இழைத்து விட்டார், யாருக்கு நீதி கிடைக்கணும்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நீதி கிடைக்கணும். பணம் கொடுத்தவன் அவன் ஏற்கனவே பணம் கொடுத்ததை நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த பிரச்சனை அங்கே முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா பணப்பரிமாற்றம்னு ஒன்று சொல்றாங்க.
ம்
அதாவது இங்கே சம்பாரிச்சது அவர் சில 100 கோடி ரூபாய் கூட வரல, ஏதோ சில 10 கோடி 20 கோடி மாதிரி தான் அதை சொல்றாங்க. 1000 போஸ்ட், அதில் எவ்வளோ போட்டாருன்னு தெரியல.
சரி பாய் சார், 500 கோடியே சம்பாரிச்சுக்கிட்டோம், ஏன் தண்டனை வாங்கி கொடுங்க?
இல்லை, அந்த நான் என்ன சொல்றேன், இல்லை அந்த பணத்தை சட்டவிரோத பண பரிவர்த்தனை தான் அவங்க இடி சொல்ற அமலாக்கத்துறை எடுத்திருக்கிற கேஸ்.
அடுத்தடுத்த கேஸ் மூவ்மெண்ட்டே இல்லையே.
நான் என்ன சொல்றேன், மத்திய அரசாங்கம் 10 வருஷமா ஆட்சியில் நடந்திருக்கு. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு, ஒரு நாடுல இருந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது மத்திய அரசாங்கத்துடைய கண்காணிப்பும் இருக்கு.
ம்
இவங்க இந்தியாவை விட்டு வெளிநாடுகளுக்கு கொண்டு போறாரு செந்தில் பாலாஜின்னு வச்சுக்காங்க.
ம்
அந்த பணத்தை நீ கண்டுபிடிக்கணுமா வேணாமா? எங்க கொண்டு போய் முதலீடு செஞ்சிருக்க முடியும்? அவர் முதலீடே செய்யல. நான் என்ன சொல்றேன், கேஸை நியாயப்படி நடத்துங்க, சட்டத்துக்கு ஒரு உட்பட்டு நடத்துங்க, அவரை ஜாமீன் கொடுங்க. அவரை வந்து மினிஸ்டரா இருந்தபோது கைது பண்ணாங்க, இப்போ எம்எல்ஏவா தான் இருக்காரு, அமைச்சர் பதவி போயிடுச்சு. இவர் வந்து சந்தேகத்துக்குரியவர், வழக்குக்கு தொடர்பான சாட்சிகள் எல்லாம் கலைத்து விடுவார். ஏப்பா நீ தான் எல்லாத்தையும் விசாரிச்சு முடிச்சிட்டிய, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்ட, எந்த சாட்சியை கலைக்க போறாரு? அப்ப நீங்க நடத்தின விசாரணையெல்லாம் உங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. நீங்க மத்திய அரசா இருந்தாலும் சரிங்க, மாநில அரசா இருந்தாலும் ஆட்சியாளருடைய விருப்பத்துக்கு தான் வந்து செயல்படுறாங்களே தவிர நீதி நிலைக்கணும், பாதிக்கப்பட்டவனுக்கு வந்து உரிய நியாயம் கிடக்கணும். அதே மாதிரி குற்றம் இழைத்தவர் என்று உறுதியாக ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு உரிய காலத்துல தண்டனை பெற்றுத்தரணும் அப்படிங்கிற இந்த சிஸ்டமே சுத்தமா வந்து சிதைஞ்சு போயிருச்சு.
சிஸ்டம் சரியில்லைன்றீங்க.
சிஸ்டம்ஸ் இல்லை. அதாவது நம்ம நீதித்துறை மேலே எதுக்குங்க நம்பிக்கை வைக்கிறோம்? நீங்க இந்த வழக்குகளை நீங்க இவ்வளவு தூரம் இழுத்தடிக்கிறீங்கல்ல, ஒரு கிராமத்துல அவனுக்கும் பக்கத்து தோட்டத்துக்காரனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அவன் ஒரு வழக்கு தொடருவான். அது வந்து கீழ்கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறதுக்குள்ள அவன் செத்து அவன் வாரிசு சொத்து பேரன் வரைக்கும் போகணும்.
பேரனுக்கு வரைக்கும் போயிடும்.
அதே மாதிரி தானே இதையும் நடத்துறீங்க. நீதித்துறை மேலே என்ன நம்பிக்கை இருக்கு? ஒரு குறிப்பிட்ட இன்னும் சொல்லப்போனால் எம்எல்ஏ எம்பிக்கள் மீதான வழக்குகளை குறுகிய காலத்தில் முடிக்கணும், விசாரணை செஞ்சு முடிச்சு தண்டனை கொடுக்கணும்னு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைஞ்சிருக்கு. இதுதான் அவங்களுக்கு வழக்கு. என்ன இதில் இருக்கு? செந்தில் பாலாஜி உள்ள வச்சிட்டீங்க, எல்லா சாட்சிகளையும் விசாரிச்சிட்டீங்க, கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவர் என்ன சொல்றாங்கன்னா அவர் வழக்கு மேலே வழக்கு போடுறாரு. அது இருக்கட்டும், நீங்கள் சட்ட ரீதியாக அவரை வந்து நீங்கள் அவருக்கு உரிய நியாயம் என்னதான் நான் சொல்றேன்.
ம். ஆமா.
நம்ம நாட்டில் என்ன சொல்றாங்கன்னா, உலக அளவில் என்ன சொல்றாங்கன்னா, மரண தண்டனையே கூடாதுன்றாங்க. அவனுக்கு உரிய தண்டனை கூட ஆயுள் முழுவதும் சிறைச்சாலையில் வச்சிருங்கன்றாங்க. மனித உரிமை பேசுகிற ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ நீங்கள் ஒரு வருஷம் அவரை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, செந்தில் பாலாஜி சிறையில் அடைச்சி வச்சிருக்கீங்க. நீங்கள் நாளைக்கு வழக்கு நடத்துறீங்க, 2 வருஷம் தண்டனை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் ஒரு வருஷம் அவர் ஏற்கனவே தண்டனை தானே அனுபவிச்சிட்டார் தானே, நீங்கள் இன்னொரு வருஷம் தானே நீங்கள் அவருக்கு ஜாமீன் கொடுத்து அவர் தரப்பத்தை சொல்லணும்ல. அவர் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, மோசடி செஞ்சிருந்தாலும் சரி, சாதாரண மக்களுடைய பணத்தை வந்து அவர் ஏமாற்றி பிடுங்கியிருந்தாலும் நீதிமன்றங்கள் தான் தண்டனை கொடுக்கணும். ஒரு வழக்கு, அந்த வழக்கை விசாரித்து அவர் தரப்பு என்ன நியாயம் கேட்டு எது சரி எது தவறு அப்படின்னு நீதிமன்றம் தான் முடிவு செய்யணுமே தவிர விசாரணை அமைப்புகள் முடிவு செய்யக்கூடாது. அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம இந்த கொடநாடு வழக்குலையும் அதே தான் சிக்கல், அதே மாதிரி செந்தில் பாலாஜி வழக்கிலும் அதே தான் சிக்கல். நியாயப்படி இங்கே நடந்து கொள்கிற நீதித்துறைக்கு உரிய மாண்பை நிலைநாட்டுகிற அளவுக்கு மாநில விசாரணை அமைப்புகளும் இல்லை, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்க விசாரணை அமைப்புகளும் இல்லைங்கிறதான் நம்முடைய குற்றச்சாட்டு.
இப்போ நாங்கள் பேசின இந்த இரண்டு வழக்குகள், குறிப்பாக இந்த ரெண்டு வழக்குகள் வந்து விரைவில் விசாரணை நடைபெற்று மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம். உங்களோட பிஸியான ஷெடியூலில் நேரம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸ்க்காக எப்பவுமே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலை கொடுத்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.